Hi friends, welcome to Jaya's Garden. நான் ஏற்கனவே வந்து ஒன்றே ஒன்று பூத்துட்டு இருந்துச்சு சம்மங்கி. அப்போ அதோட முடிஞ்சிச்சு போல், அடுத்த அடுத்த வருஷம் தான் பூக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், இன்னொன்று வந்துச்சு. சரி, ரெண்டு வந்திருக்கு, பரவாயில்ல, ரெண்டு தான் வரும் போல் அப்படின்னு நினச்சேன். இப்போ பாருங்கள், மூணாவது ஒன்று வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்களா, ஒரு செடியிலேயே மூணாவது ஒன்று வந்திருக்கு. இப்படி வரும் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப வித்தியாசமாகவும் புதுமையாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அப்போ ஒரே செடிக்குள்ளேருந்து இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் போலங்க. பரவாயில்ல, அற்புதமானது. இன்னைக்கு நான் பறிக்க போகிறது கிடையாது. நேற்று ஒரு மூணு பூ தான் வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சும்மா தான் வீட்டில் கொண்டு வைக்கிறோம். அதுக்கு இங்கே இருந்தாவது தேன் குடிக்கிறதுக்கு நம்ம நட்புகள் வருவாங்க, வந்து தேன் குடிச்சிட்டு ஜாலியாக இருந்துட்டு போகட்டும். சரியா? நம்ம எதுக்கு அதை போய் டிஸ்டர்ப் பண்ணி பறித்து வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு. ஸோ மூணே மூணு ஆசைக்கு பறிச்சுட்டு. இதோட ஸ்மெல்லுக்கே வந்து நிறைய தேனீக்கள், வண்ணத்து பூச்சிக்கள், வண்டுகள்லாம் வருவாங்க, வந்துட்டு போகிறாங்க. அவங்க ஜாலியாக இருந்துட்டு போகிறாங்க. அவங்க பொழப்பும் ஓடணும்ல. ஓகே, அதனால் விட்டுட்டேன்.